தருமமிதான் சென்னையின் தவமாய் வந்த சுடரே, உருமையுடன் உன்னை தேடி வந்தோம் பங்கஜமலர் சிசுவே. கன்னி மூல கணபதியே சரணம்.
சூப்பர் மாப்பிள்ளை, சூப்பர் மாப்பிள்ளை, சூப்பர் மாப்பிள்ளை வழங்குவோர் Retro Woods. வீட்டுக்கு வீடு மாப்பிள்ளை, விதவிதமா மாப்பிள்ளை, யாருக்கு யார்தான் மாப்பிள்ளை, இதில் யார்தான் சூப்பர் மாப்பிள்ளை, யாருக்கு யார்தான் மாப்பிள்ளை, இதில் யார்தான் சூப்பர் மாப்பிள்ளை, வீட்டுக்கு வீடு மாப்பிள்ளை, விதவிதமா மாப்பிள்ளை.
பணம் தேடுறத குறைன்னு சொல்லாதடா. பணம் இல்லைன்னா லோகத்துல எவன்டா மதிப்பான்? இப்ப ஒண்ணு வேண்டாம், ஆர்கேஆர் கையை சொடிக்கிறார்னா லோகத்துல எப்ப வேணா எந்த மூலையில என்ன வேணா நடக்கலாம்டா. அப்புறம் என்னடா கவலை?
அப்படியா? பணம் இருந்தா என்ன வேணாலும் நடக்குமா? அப்படி நடக்கிறதா இருந்தா நான் என் மனைவியோட உயிருக்கு என்ன விலை வேணாலும் கொடுக்க தயாரா இருந்தேன். ஆனா என்னால மனைவியை காப்பாற்ற முடியல. டேய் ரங்கு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் தமிழ்நாட்டில இருந்து கொண்டு போனது என் மனைவி கமலாவை மட்டும் தாண்டா. அவளுக்கு உடம்பு சரியில்லாம இருந்த போது நான் அமெரிக்கால ஒரு மீட்டிங்ல இருந்தேன். என் பையன் வினோத், அவன் ஜப்பான்ல ஒரு ஃபேக்டரி விஷயமா இருந்தான். அவ பெத்த பையன் கட்டின புருஷன் ரெண்டு பேரும் இல்லாம அனாதையா லண்டன் ஆஸ்பத்திரியில செத்து போயிட்டான். ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இது நடந்தது. தமிழ்நாட்டு பொண்ணு எதுக்கிட்ட ஆசைப்படுவா? சுமங்கலியா புருஷன் மடி மேல தலை வச்சு சாகத்தானடா. என் பணத்தை வச்சு அவளுக்கு அந்த சந்தோஷம் கூட வாங்கி கொடுக்க முடியல. சாகும் போது என்னெல்லாம் நினைச்சாலோ, எங்கிட்ட என்ன சொல்ல நினைச்சாலோ, வினோத் கிட்ட என்ன சொல்ல நினைச்சாலோ, அந்த உயிர் எப்படிலாம் துடிச்சுதோ.
சோ வாழ்க்கையில பணம் இருந்தா எல்லாம் நடக்கும்னா என்னாலே மனைவி காப்பாத்திருக்க முடியும். என்னோட வாழ்ந்துவ, எனக்காகவே வாழ்ந்துவ, அவளே என் பணம் காப்பாற்ற முடியலடா. ஜேம்ஸ் ஹாட்லி சேஸ் சொன்னானே அந்த மாதிரி I am sacrificing my sentiment for profit.
Raju, உன்னுடைய வேதனை நல்லா புரியுதுடா எனக்கு. அதுக்காக கவலைப்பட்டிருக்கிறத விட்டுவிட்டு பரிகாரமா என்ன பண்ணாங்கிறத பத்தி யோசனை பண்ணு. அப்பதான் செத்து போன உன் மனைவியோட ஆத்மா சாந்தி அடையும்.
கரெக்டா? அவளோட ரத்தமும் சதையுமா இருக்கிறது என்னுடைய ஒரே மகன் வினோத் தாண்டா. அவனுக்காவது என்ன போல வாழ்க்கை அமையாம குடும்பம், பாசம், அன்புன்னு நம்ம கல்ச்சர்ல அவனுக்கு ஒரு வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கறது தான் என் லைஃப் டைம் ஆம்பிஷனா நினைச்சிட்டு இருக்கேன்.
கரெக்டா?
டேய், என்னோட நல்ல நேரமோ என் பையனோட நல்ல நேரமோ உன்னை சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சது. டேய் ரங்கு, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவியா?
ராஸ்கல், உதவியா? ஆர்டர் பண்றா?
ஒரு நல்ல குடும்பத்திலிருந்து என் பையனுக்கு ஒரு பொண்ணு வேணும். கமலாவுக்கு அப்புறம் இருண்டு போன வீட்டுல விளக்கேத்துறதுக்கு எனக்கு ஒரு மருமக வேண்டா. செய்யா?
தாராளமா. ஆர்கேஆர் வீட்டுக்கு மருமகளா வருதுன்னா சாமானியப்பட்ட விஷயமாடாது. அதுக்கெல்லாம் ஒரு கொடுப்பனை இருக்கணும். எனக்கு ஒரு பொண்ணு இல்லையேன்னு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏதோ ராமருக்கு அணில் உதவி பண்ணா மாதிரி உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன்டா. அதெல்லாம் போகட்டும், பையன் இப்ப எங்க இருக்கான் அதை சொல்லு.
பிரான்ஸ்ல இருக்காண்டா. இன்ஃபேக்ட் ஒரு புது ஃபேக்டரி விஷயமா இந்தியா வரான், மெட்ராஸ் வரான்.
அப்படியா?
அப்பவே கமுக்கமா இந்த கல்யாணத்தையும் முடிச்சிடணும்னு பாக்குறேன்.
அது போறண்டா, மத்தது நான் கவனிச்சுக்கிறேன்.
எல்லாம் பேசிட்டு அப்புறம் உன்னோட ஆயிரத்தி ஒரு வேலையோட இதையும் ஒண்ணு போட்டு மறந்துடாத.
கவலையை விடுற, உனக்கு பிடிச்ச மாதிரி தமிழ்நாட்டு கல்ச்சரோட ஒரு நல்ல மருமகனை உன் முன்னாடி நிறுத்த வேண்டியது இந்த நங்கநல்லூர் ரங்கமணியோட பொறுப்பு.
Very good.
அப்ப நான் வரட்டுமா?
எங்க உடனே கிளம்புற? சாப்பிட்டு போடா. ஏய் டேய்,
அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் கிடையாது. முதல்ல என் ஆத்ம நண்பன் ஆர்கேஆரோட பையனுக்கு ஒரு பொண்ணை தேடணும்.
நடையா?
நீங்க நடங்க.
இப்ப எதுக்கா நின்ன?
நீங்க நின்னீங்க, அதான் நானும் நின்னேன்.
நான் உக்காந்தா, நான் குதிச்சா, நான் டான்ஸ் ஆடினா,
நானும் உட்காந்துக்குவேன், நானும் குதிப்பேன், நானும் டான்ஸ் ஆடுவேன்,
நான் படுத்துக்கிட்டா.
நானும் படுத்துக்குவேன்,
யோ சந்தோஷம், நான் உயிரை விட்டா.
நானும் உயிரை விட மாட்டேங்க.
ஏயா
நீங்க மண்டைய போட்டாதானே அடுத்த நாட்டாமையா நான் ஆக முடியும்.
ஏயா அந்த நடப்பதான் என் பின்னால சுத்திட்டு தெரியல நீ. யோ
சும்மா ஒரு தமாசுக்கு சொன்ன சமபந்தி.
யோ சமபந்தி, நீ என் பேரை சுருக்காத.
சரி, சமபந்தி சதாசிவம். சதாசிவம்
ஐயோ சமபந்தி வெட்டி விட்டியா?
சரி, ஒட்டி விட்டுறேன். சமபந்தி சதாசிவம், இந்த பேரு உங்களுக்கு எதுக்காக வந்தது
யோ உனக்கு தெரியாது?
தெரியும்?
ஏய்யா உன்னை எதுக்காக கேக்குற? கடவுள் புண்ணியத்துல சமபந்தி சதாசிவன் எனக்கு பேர் வந்துருச்சு, அந்த பெருமையா சொல்லிக்க வேண்டியது தானே.
இதுல என்னங்க பெருமை வேண்டி கிடக்கு? இந்த பேரை வச்சுக்கிட்டு ஊருக்கெல்லாம் நியாயம் சொல்றேன்னு சொல்லி உங்க சொந்த வேலையை கெடுத்துக்க வேண்டியது. கண்ட பயலுக்கெல்லாம் பஞ்சாயத்து பண்ணி நூறு இருநூறுன்னு அபராதம் போட வேண்டியது. கடைசியில அதையும் நீங்களே கட்ட வேண்டியது. இதெல்லாம் தேவைதானா?
சந்தோஷம், எது தேவை எது தேவையில்லைங்கிறது அவங்க உங்களுக்கு அமையிற வாழ்க்கையை பொறுத்தது. ம், எனக்கு என்னையா குறைச்சல்?
உங்களுக்கு மண்டையில முடி குறைச்சல்.
ம், யோ உனக்கு மண்டையில மூளையே குறைச்சல். அது இல்லையா, நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு கிடைக்கிறத விட அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யலாம்ல.
அதுதான் ஏன்னு கேக்குறேன். உங்களுக்கு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் விளைச்சல் நிலம், தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, புளியந்தோப்புன்னு ஏகப்பட்ட தோப்பு, போதா குறைக்கு பத்து பன்னெண்டு வீடு, மலை மேல காபி தோட்டம், தேயிலை தோட்டம்.
யோ நிறுத்தியா, இத்தனையும் இருக்கிறதுனால என் மண்டையில என்ன கொம்பா முளைச்சிருக்கு?
வேணாங்க, கொம்பு முளைச்சா அசிங்கமா இருக்கும்.
ஆனா அது இல்லையா, ஆயிரம் தான் நிலை அணிவிச்சு சொத்து பத்துன்னு இருந்தாலும் நாம சாப்பிடுறது என்னமோ ஒரு நாளைக்கு மூணு தடவை தானே, இந்த உலகத்துல வாழ போறது ஒரு தடவை தானே. யோ எங்க விதைக்கிறோமோ அங்கதானே அறுவடை பண்ண முடியும்.
ஆமா,
அதே மாதிரி எங்க உழைக்கிறோமோ அங்கதானே கூலி வாங்கணும்.
பின்ன உங்ககிட்ட வேலை செஞ்சுட்டு பக்கத்து ஊர் பண்ணையார்கிட்டயா போய் சம்பளம் கேட்க முடியும்? ஐயோ, இப்ப என்னங்க சொல்ல வரீங்க நீங்க?
யோ இந்த ஊர்லயே பிறந்து வளர்ந்து வாழ்ந்துட்டு சும்மா கிடக்காம இந்த ஊர் ஜனங்களுக்கு நல்லது செய்யணும்னு நான் நினைக்கிறது தப்பா?
தப்பே இல்லைங்க.
அதத்தான் நான் யோ, பட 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 படன்னு மோட்டர் பைக் வர சத்தம் கேட்கல,
ஆமாங்க கேக்குது.
அதுக்கு என்ன அர்த்தம்?
உங்க அண்ணன் பையன் முத்துராஜ் வந்துகிட்டு இருக்கான்னு அர்த்தம்.
புரியா? சதாசிவன் எனக்கு பேர் வந்துருச்சு, அந்த பெருமையா சொல்லிக்க வேண்டியது தானே.
இதுல என்னங்க பெருமை வேண்டி கிடக்கு? இந்த பேரை வச்சுக்கிட்டு ஊருக்கெல்லாம் நியாயம் சொல்றேன்னு சொல்லி உங்க சொந்த வேலையை கெடுத்துக்க வேண்டியது. கண்ட பயலுக்கெல்லாம் பஞ்சாயத்து பண்ணி நூறு இருநூறுன்னு அபராதம் போட வேண்டியது. கடைசியில அதையும் நீங்களே கட்ட வேண்டியது. இதெல்லாம் தேவைதானா?
சந்தோஷம். எது தேவை எது தேவையில்லைங்கிறது அவங்க உங்களுக்கு அமையிற வாழ்க்கையை பொறுத்தது. ம், எனக்கு என்னையா குறைச்சல்?
உங்களுக்கு மண்டையில முடி குறைச்சல்.
ம், யோ, உனக்கு மண்டையில மூளையே குறைச்சல். அது இல்லையா, நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு கிடைக்கிறத விட அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யலாம்ல.
அதுதான் ஏன்னு கேக்குறேன். உங்களுக்கு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் விளைச்சல் நிலம், தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, புளியந்தோப்புன்னு ஏகப்பட்ட தோப்பு, போதா குறைக்கு பத்து பன்னெண்டு வீடு, மலை மேல காபி தோட்டம், தேயிலை தோட்டம்.
யோ நிறுத்தியா, இத்தனை இருக்கிறதுனால என் மண்டையில என்ன கொம்பா முளைச்சிருக்கு?
வேணாங்க, கொம்பு முளைச்சா அசிங்கமா இருக்கும்.
ஆனா அது இல்லையா, ஆயிரம் தான் நிலை அணிவிச்சு சொத்து பத்துன்னு இருந்தாலும் நாம சாப்பிடுறது என்னமோ ஒரு நாளைக்கு மூணு தடவை தானே. இந்த உலகத்துல வாழ போறது ஒரு தடவை தானே. யோ, எங்க விதைக்கிறோமோ அங்க தானே அறுவடை பண்ண முடியும்.
ஆமா,
அதே மாதிரி எங்க உழைக்கிறோமோ அங்கதானே கூலி வாங்கணும்.
பின்ன உங்ககிட்ட வேலை செஞ்சுட்டு பக்கத்து ஊர் பண்ணையார்கிட்டயா போய் சம்பளம் கேட்க முடியும்? ஐயோ, இப்ப என்னங்க சொல்ல வரீங்க நீங்க?
யோ, இந்த ஊர்லயே பிறந்து வளர்ந்து வாழ்ந்துட்டு சும்மா கிடக்காம இந்த ஊர் ஜனங்களுக்கு நல்லது செய்யணும்னு நான் நினைக்கிறது தப்பா?
தப்பே இல்லைங்க.
அதத்தான் நான். யோ, பட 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 படன்னு மோட்டர் பைக் வர சத்தம் கேட்கல,
ஆமாங்க கேக்குது.
அதுக்கு என்ன அர்த்தம்?
உங்க அண்ணன் பையன் முத்துராஜ் வந்துகிட்டு இருக்கான்னு அர்த்தம்.
புரியா? என்னையா பிடிச்ச?
நீங்க தானங்க பிடிக்க சொன்னீங்க.
ஆமா, என்ன புடிச்சு கொண்டு போய் குளத்துல போட்டுரு.
நான் நாட்டாம ஆயிடுவேங்க.
அடையா நீ எங்க அண்ணன் பையனை மடக்கி புடியாங்கிறேன்.
ஏங்க அவனை மடக்கி பிடிச்சி என்னங்க பண்ண போறீங்க?
என்ன பண்றதா, ரொம்ப நாளா என் கண்ணிலேயே மாட்டாம என்ன ஏமாத்திட்டு டிமிக்கி கொடுத்துக்கிட்டு இருக்காயா. இந்த பக்கம் நான் வருவான், அவனை எப்படியாவது மடக்கி புடி. வாயா புடியா போயா. சத்தம் கேக்குது பாரு.
வரான் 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 வந்துகிட்டு இருக்கான் வந்துகிட்டு இருக்கான் வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்.
வந்துட்டு என்ன வரா? ரெடியாரு ரெடியாரு. அமுக்கு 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 அமுக்குயா அமுக்கு அமுக்கு.
அமைக்கிறேன் அமைக்கிறேன் அமைக்கிறேன்.
அப்படப்பட்ட அப்படப்பட்ட
நில்லு நில்லு.
என்ன சித்தப்பா நடு ரோட்ல புலி வேஷம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க?
திருவிழா வருதுல்ல, அதான் ஒத்திகை பார்த்துட்டு இருக்கேன். ஏன்டா டேய் என்கிட்ட ஆட்டம் காட்டுற? ஆமா, சொசைட்டில பணம் கட்ட சொல்லி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொலையா கொடுத்தனே, ஏன்டா கட்டல?
சித்தப்பா இருபத்தி ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு சொசைட்டிக்கு போனா அன்னைக்கு பாருங்க சொசைட்டி லீவு.
அட இவன் யார்றா அவன், அடுத்த நாள் கட்ட வேண்டியதானே?
எங்க அன்னைக்கு சாயங்காலமே கடங்கார பையன் அந்த தேவராஜ் வண்டியை கட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டான். வாங்கின பணம் திருப்பி கொடுக்கணுமா இல்லையா? அதனால சொலையா இருபத்தி ஆயிரம் கொடுத்துட்டேன்.
ஆமா, அன்னை அவன்கிட்ட கடன் வாங்கினாரு.
எங்க அப்பா வாங்கினாரு? நாளா வாங்கினேன்.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கடன் வாங்கி என்னடா பண்ண?
அப்படி இப்படின்னு செலவு பண்ணி சித்தப்பா உங்களுக்கு இருக்குது.
அப்படி இப்படி என்ன?
என்னங்க நீங்க ஃப்ரெண்ட்ஸுகளை அழைச்சிக்கிட்டு கோவா மைசூர்னு ஒரு ரவுண்ட் வந்தேன்ல.
கோவா மைசூர் வரைக்கும் போயிருக்க, ஒரு ரவுண்ட் அடிச்சிருப்ப. டேங்கப்பா, அதி மிதி அமக்கலந்தே.
சரி சரி, அப்பா கிட்ட சொல்லி சீக்கிரமே சொசைட்டி பணத்தை கட்ட சொல்லுங்க. நான் வர்றேன்.
ம் ம் ம்
சதாசிவா சதாசிவ.
ஏய்யா, அவர்கிட்ட போய் சொன்னா அவரு ஒரு கதை சொல்லுவாரு.
ஆ ஆ.
நான் என்னையா பண்ணுவேன்?
வில்ல ஒடிச்சா சூப்பர்னு சொல்லி வச்சார் சீதையிடம், கண்ணால் பார்த்தே சூப்பர்னு ஆசை வச்சார் ராமனிடம். யாரும் யாரும் சேர்ந்தா சூப்பர் மாப்பிள்ளை, சூப்பர் மாப்பிள்ளை. சூப்பர் மாப்பிள்ளை வழங்கியோர் Retro Woods. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும், எங்கள் பதிவு உங்களுக்கு வந்து சேர பெல் பட்டனை அழுத்தவும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.